தற்போது கிடைத்த முக்கிய செய்தியை பார்க்கலாம். தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா வரும் ஒன்றாம் தேதி தமிழகம் வர இருக்கிறார். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் சுனில் அரோரா ஆலோசனை மேற்கொள்ளவிருக்கிறார். தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் லாவண்யாயிடம் கேட்டு பெறலாம். லாவண்யா, தலைமை தேர்தல் ஆணையர் ஒன்றாம் தேதி தமிழகம் வர இருக்கிறார், கூடுதல் விவரங்கள் என்ன?
இந்திய தலைமை தேர்தல் அதிகா ஆணையராக இருக்கும் சுனில் அரோரா வருகிற ஒன்று மற்றும் இரண்டு தேதிகளில் தமிழகம் வர இருக்கிறார். மிக முக்கியமாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் வாக்குப்பதிவுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, அதே போன்று தேர்தலுக்கு இருக்கக்கூடிய நிலையில் எவ்வாறான கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது தொடர்பாகவும் என்ன மாதிரியான ஏற்பாடுகள் இதுவரை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்காக அவர் தமிழகம் வருகிறார். தமிழகம் வரக்கூடிய அவர் முதலாவதாக பல்வேறு கட்சிகளினுடைய பிரதிநிதிகளை அவர் சந்திக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தேர்தல் தொடர்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடனான ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். என்ன மாதிரியான கள சூழல் இருக்கிறது, எந்த அளவிற்கு வந்து தேர்தல் நடத்துவதற்கு வந்து சவாலான ஒரு நிலை வந்து தமிழகத்தில் இருக்கிறது, அதற்கான ஏற்பாடுகள் என்னவெல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன, அதே போன்று எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நேர்மையாக தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் என்ன செய்யப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக அவர் ஆலோசனையில் ஈடுபடுவார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய சத்யபிரதா சாஹூ இது தொடர்பான தகவல்களை வந்து செய்தியாளர்களிடம் பகிர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் தமிழகம் வரும்பொழுது பல்வேறு கட்சிகளினுடைய பிரதிநிதிகளை சந்தித்து அவர் ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். கடந்த காலங்களில் இதுபோன்று தலைமை தேர்தல் அதிகாரி தமிழகம் வரும்பொழுது அரசியல் கட்சிகள் பல்வேறு புகார்களை வந்து அளிப்பது வழக்கமாக இருந்தது. ஏனென்றால் தமிழக தேர்தல் அதிகாரியிடம் பல்வேறு புகார்களை அளிப்பார்கள். அதே போன்று இந்திய தேர்தல் அதிகாரி தேர்தல் ஆணையத்திலிருந்து வரக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரியிடமும் இது தொடர்பான பல்வேறு விஷயங்களையும் அவர்கள் பகிர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கின்றன என்பது தொடர்பாகவும் அவர்கள் ஆலோசனையில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழகம் வரக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி சுனில் அரா அரோராவுடன் இந்திய தேர்தல் அதிகா தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய சுஷில் சந்திரா மற்றும் அசோக் லவசா ஆகியோரும் வர இருக்கிறார்கள். அவர்கள் மூவரும் சேர்ந்து இந்த ஆலோசனையில் ஈடுபட திட்டமிட்டிருக்கிறார்கள். சுதர்சனா.